பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு கோவை நவ இந்தியா பகுதியில் உள்ள சுகுணா திருமண மண்டபத்தில் மூன்று நாட்கள் நடைபெறும் சிறப்பு goglam விற்பனை கண்காட்சி இன்று துவங்கியது. கோவையில் பிரபல goglam விற்பனை கண்காட்சி அவிநாசி சாலையில் சுகுணா மண்டபத்தில் அரங்கில் துவங்கியது. பொங்கல் பண்டிகை சிறப்பு விற்பனை கண்காட்சியாக நடைபெறும் இதில் பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கான ஆடை அணிகலன்கள், நகைகள் விற்பனைக்கான நூற்றுக்கும் மேற்பட்ட அரங்குகள் அமைக்கப்பட்டுள்ளது. கோவை மற்றும் அதன் சுற்றுப்புற பகுதிகளில் உள்ள ஷாப்பிங் செய்யும் பெண்கள் மற்றும் குழந்தைகளிடையே பெரும் வரவேற்பை பெற்ற goglam ஷாப்பிங் கண்காட்சி கடந்த பத்து ஆண்டுகளாக வெவ்வேறு பண்டிகை மற்றும் பல்வேறு சீசன்களில் தமது விற்பனை கண்காட்சியை நடத்தி வருகிறது. இந்நிலையில் பொங்கல் பண்டிகை சிறப்பு விற்பனை கண்காட்சியாக கோவை அவிநாசி சாலையில் உள்ள சுகுணா மண்டப அரங்கில் goglam தமது விற்பனை கண்காட்சியை துவங்கியது. ஜனவரி பத்து, பதினொன்று, பனிரெண்டாம் தேதி வரை மூன்று நாட்கள் நடைபெற உள்ள இதில் பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கான ஆடைகள், பரிசு பொருட்கள், வீட்டு அலங்கார பொருட்கள் என நூறுக்கும் மேற்பட்ட அரங்குகள் அமைக்கப்பட்டுள்ளன. குறிப்பாக பொங்கல் பண்டிகை வருவதையொட்டி பெண்களுக்கான பல்வேறு விதமான ஆடைகள் விற்பனைக்கு வைக்கப்பட்டுள்ளது. முன்னதாக goglam கண்காட்சியின் ஒருங்கிணைப்பாளர் ஸ்ரீனா மற்றும் ராகுல் தலைமையில் நடைபெற்ற கண்காட்சி துவக்க விழாவில் சிறப்பு விருந்தினர்களாக அனுஷா ராகவ், டாக்டர் பிரியதர்ஷினி, திலகவதி, மதனகோபால், தர்ஷனா சந்திரகாந்த், ரோகிணி ஆனந்த், லயன் ஜோய்ஸ், சுக்வியா ஆகியோர் கலந்து கொண்டு கண்காட்சியை துவக்கி வைத்தனர். கண்காட்சியின் ஒருங்கிணைப்பாளர்களான ஹீனா மற்றும் ராகுல் ஆகியோர் ஷாப்பிங் கண்காட்சி குறித்து கூறியதாவது: இந்த ஆண்டு பொங்கல் சிறப்பு விற்பனை கண்காட்சியாக துவங்கப்பட்டுள்ளதாகவும் ஷாப்பிங் செய்ய வருபவர்களுக்கு தேவையான அனைத்து பொருட்களுக்கான அரங்குகளும் இங்கு அமைக்கப்பட்டுள்ளதாகவும், குறிப்பாக கண்காட்சியில் பெண்களுக்கான லேட்டஸ்ட் மாடல் ஆடைகள் கொல்கத்தா, லூதியானா, குஜராத், டில்லி, ஜெய்ப்பூர், பூனே என இந்தியாவின் பல்வேறு மாநிலங்களில் இருந்தும் பிரத்யேகமாக விற்பனை செய்யப்படுவதாக தெரிவித்தனர். மேலும் கண்காட்சியில் ஆடை ஆபரணங்கள், குழந்தைகளுக்கான கைவினைப் பொருட்கள், பிரபல கலைஞர்களால் உருவாக்கப்பட்ட ஹேண்ட் பேக்குகள், பிரத்யேக டிசைனில் உருவாக்கப்பட்ட காலணிகள், பெண்களுக்கான ஜிமிக்கி கம்மல், வளையல், வெள்ளி அணிகலன்கள் போன்றவை இடம்பெற்றுள்ளது. மேலும் பெண்கள் பயன்படுத்தும் இயற்கை முறையிலான அழகு கலை பொருட்கள், சிகை அலங்கார பொருட்கள், முக அலங்கார பொருட்கள், வாசனை திரவியங்கள் போன்றவற்றிற்கு தனித்தனி அரங்குகள் அமைக்கப்பட்டு காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது தெரிவித்தனர். ஜனவரி பனிரெண்டாம் தேதி வரை நடைபெற உள்ள இதில் கோவை, திருப்பூர், ஈரோடு, நாமக்கல், உதகை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் இருந்தும் வாடிக்கையாளர்கள் வந்து பொருட்களை ஆர்வமுடன் வாங்கி செல்வதாக தெரிவித்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
இல்லை, இவங்க முடிக்கிறாங்க, அதுக்கப்புறம்.
goglam இவெண்ட் வந்து நியர்லி ஒரு டெக்கேடு டெக்கேடாக நான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். இந்த ஸ்டால்ஸ், இங்கே இருக்கிற ஸ்டால்ஸ் சுகுணால இந்த தடவை வந்து சுகுணால வந்து அவங்க போட்டிருக்காங்க. நிறைய பிளேசஸ்ல அவங்க ஹோஸ்ட் பண்ணுவாங்க.
Array of stalls, varieties, நிறைய வெரைட்டிஸ் இருக்கும். Tenth, eleventh and twelfth Suguna கல்யாண மண்டபத்தில் நடக்குது. எல்லாரும் வந்து பாருங்க. இது மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் ஏரே எங்கேயுமே உங்களுக்கு பார்க்க முடியாது. ஹேனா அண்ட் அவங்க ஹஸ்பண்ட் வந்து பல வருஷமா இந்த எக்ஸிபிஷன் இவெண்ட்டை நடத்திட்டு இருக்காங்க. அவங்க வந்து ஒரு சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டியோட இதை நடத்திட்டு இருக்காங்க. Not only women entrepreneurs, நிறைய விமென் ஆண்டர்ப்ரூனர்ஸ் இங்கே ஸ்டால் போட்டிருக்காங்க. பட் அது போக சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டின்றது வந்து ரொம்ப கொஞ்சம் ஸ்பெஷல் விமென்ஸ்க்கெல்லாம் கூட அவங்க வந்து ஃப்ரீயாக ஸ்டால்ஸ் கொடுக்குறாங்க. இங்கே அவங்களும் இங்கே ஸ்டால்ஸ் போட்டிருக்காங்க. எல்லாரும் வந்து ஃபேமிலியோடு வந்து இந்த ஸ்டால்ஸ் எல்லாம் விசிட் பண்ணுங்க. You will have a very good time. Food court இருக்கு இங்கே வந்து. நீங்கள் வந்து எக்ஸிபிஷனில் இருக்கிற எக்ஸிபிஷனை சுற்றி பார்த்த பிறகு ஃபுட் கோர்ட்டில் நல்லா நீங்கள் என்ஜாய் பண்ணிட்டு உங்கள் டைமை ஸ்பெண்ட் பண்ணிட்டு போகலாம். Don't miss this opportunity. Tenth, eleventh and twelfth at Suguna Kalyana Mandapam. எல்லாரும் வந்துருங்க. Thank you.